இப்படி தியானத்துக்கு அமரும்போது உட்கார்றதுக்கு முன்னாடியே நந்தி மிளகு சாப்பிட்டு தியானத்துக்கு அமர்ந்தா நந்தி மிளகு உள்ளே போய் உடல் அனலை கூட்டும், மூலாதாரத்திலேருந்து குண்டலினியை தூண்டி விட்டுரும். இது தூண்டி விடுறதுனால முன்னாடி சொன்ன அமரும் முறையெல்லாம் சரியாக கடைப்பிடிச்சா அது மெல்ல மெல்ல மேலே எழுந்து வர்றதுக்கும் முதுகு தென் நிமிர்றதுக்கும் மெது மெதுவாக வந்து நிமிர்ந்து உட்கார்ந்து அசையாத சிலை போல உட்காந்துக்கிறதுக்கும் நீண்ட நேர சாதகத்துக்கும் உடம்பு ஒத்துழைக்கும். அதுக்கு தான் நந்தி மிளகு. வெறுமனே சாதனை பண்ணுறவர்களுக்கும் இந்த குண்டலினி கீழிருந்து மேலே எழுந்து வர்றதுக்கும் நந்தி மிளகு சாப்பிட்டு தியானத்தில் அமர்ந்து சாதனை பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் உண்டு. ரொம்ப நேரம் கவனம் கொடுத்து புலன்களை அடக்கி மெது மெதுவாக குண்டலினி மேலே எழுந்து வர்றதை அதுக்குண்டான அவகாசத்தை ரொம்ப சீக்கிரமே நந்தி வந்து மேலே கொண்டு வந்துடும். இது மேலே கொண்டு வர்ற வேகத்தில் முதுகு தண்டு நரம்புகள் அங்கிருந்து சுருண்டு கிடந்தது, இந்த தொய்வுகள் எல்லாம் சோம்பல் எல்லாம் போய் ரொம்ப சட்டுன்னு மேலே வந்துடும். இது வரும்போதே எல்லாத்தையும் நிமிர்த்தி கொண்டு வர்றதுனால உடம்பு அந்த யோகத்துக்கு ஏற்ற மாதிரி யோகியினோட உடம்பு உட்கார்ற மாதிரி உட்கார்ந்துக்கும். இதன் பிறகு மனதனுடைய பக்குவம் தான். எப்போதும் நீண்ட நேர தியானத்துக்கும் யோகம் பலம் தர்றதுக்கும் ரெண்டு விஷயங்கள் அவசியம். ஒன்று வந்து பெயின் டாலரன்ஸு, ரெண்டாவது உலகப்பற்றுக்கள் இல்லாமல் இருக்கிறது. இந்த பெயின் டாலரன்ஸ் வந்து உட்காரும்போது அங்கங்கே இருக்கிற பிளாக்ஸ் எல்லாம் வந்து இது மெல்ல மெல்ல போய் திறக்கும். நமக்கு யாராவது கை காலை அமுத்தி விட்டாவே வந்து அந்த அந்த அழுத்துற இடங்கள்ல வந்து ஒரு விதமான வலி உண்டாகி அதுக்கப்புறம் தான் ரிலீவ் ஆகும். இப்போ இது பிராணன் உடம்பெல்லாம் பாயும்போது அங்கங்கே போட்டு முறுக்கும், உடம்ப வலிக்கும். அதனால பெயின் டாலரன்ஸ் தான் நீண்ட நேர தியானத்துக்கு, இந்த தியானம் சித்தியாகிறதுக்கு, யோகம் சித்தியாகிறதுக்கு அதுதான் அடிப்படை. அதனால வைராக்கிய மார்க்கம்னு இதுக்கு பேர். பெயின் டாலரன்ஸ் முதல்ல. இந்த பெயின் டாலரன்ஸ் இல்லை அப்படின்னா உள்ளே உட்கார முடியாது. இந்த பெயின் டாலரன்ஸ் வந்து தேகப்பற்றுக்குள்ளே வந்துடும். நான் இந்த தேகம் அந்த வேகத்தை சுகமாக வச்சுக்கணும், அழியாமல் காப்பாற்றிக்கணும், வலியே வரக்கூடாது, அழுங்கக்கூடாது, நழுங்கக்கூடாது, இந்த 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 மாதிரி தேகப்பற்றெல்லாம் இல்லாமல் ஆன்மஸ்வரூபமாக உட்காந்துக்கணும். இந்த தேகப்பற்றை விட்டுறணும். பெயின் டாலரன்ஸ் இருக்கணும் முதல்ல.
ரெண்டாவது, உலகப்பற்றுக்கள் இல்லாமல் இருக்கிறது. ஏன் உலகப்பற்றுக்கள் இல்லாமல் இருக்கிறது, ஏன் இது திரும்ப திரும்ப சொல்றதுன்னா, உங்களை எல்லாம் வந்து சன்னியாசியாகி பரதேசிய தெருவில் தெரிய வைக்கிறதுக்கெல்லாம் இது சொல்றது இல்லை. யாரும் எந்த குருவும் வந்து அப்படி உங்களை சன்னியாசியாகி தன்னை மாதிரியே பரதேசியாகி இவனும் பிச்சை எடுக்கணுங்கிறக்காக எல்லாம் சொல்றது இல்லை. நம்மளை மாதிரியே ஒருத்தனை உருவாக்கிட்டா இவனுக்கு வந்து ரொம்ப சௌரியம் அப்படிங்கிறதுக்காகலாம் அல்ல. சம்சாரிகள் இதுக்கு ரொம்ப எதிராக நிற்க வேண்டியது. இது என்ன இப்போ எல்லா சம்பாரிச்ச சொத்து, மனைவி, மக்கள், வீடு வாசல் எல்லாம் விட்டுட்டு எதுக்கு பரதேசி ஆகணும்? இதெல்லாம் இதோடு இருந்தே யோகம் பண்ண முடியாதா? முடியாது சாமி. ஏன் இந்த பற்றுக்களை விட சொல்றதுன்னா, யோகம் தியானம்ங்கிறது முன்னமே சொன்ன மாதிரி ஒடுக்க நிலை. இதய துடிப்பு, சுவாசம், நுரையீரல் இயக்கம், உள்ளுறுப்புகள் இயக்கம், ரத்த ஓட்டம், நம்மளுடைய மெட்டபாலிசம் முதற்கொண்டு எல்லாமே ஸ்லோ டவுன் ஆகி ஒடுக்க நிலைக்கு போகிற இயல்பு அது. தியானத்தினுடைய இயல்பே ஒடுக்க நிலை கொண்டு போகிறது தான். இந்த ஸ்தூல தேகம் ஒடுக்கத்துக்கு போகும், அது கூடவே சேர்ந்து மனம் ஒடுக்கத்துக்கு போகும், அது கூடவே சேர்ந்து சுவாசம் ஒடுக்கத்துக்கு போகும், அறிவும் ஒடுக்கத்துக்கு போகும், ஆன்மா ஒடுக்கத்துக்கு போகும். இது ஒன்றை விட்டு ஒன்று மாறி நடக்காது. இது முன்னமே பேசியிருக்கோம். இது ரோமன் லெட்டர் 5 ஆடியோ நம்பர் 25 சப்டைட்டில் 3 ஞானம்ங்கிற தலைப்பில் ஸ்பிரிச்சுவாலிட்டி சைடு எஃபெக்ட்ஸு, தியானம், ஒடுக்க நிலை, இந்த ஆடியோ வந்து முன்னாடியே கேட்டுக்கணும். அப்போதான் இதனுடைய தொடர்பு புரியும். இப்போ ஸ்தூல தேகமான அன்னமய கோஷம் 5 கோஷங்களும் ஒன்றோடு ஒன்று அடுத்தடுத்து அடுத்து ஒடுக்க நிலைக்கு ஒவ்வொன்றா போகும். இது ஒன்று இயக்க நிலைக்கு வந்து இன்னொன்று இயக்க நிலைக்கு ஒடுக்க நிலைக்கு போகும் அப்படிங்கிறதுல இல்லை, எல்லாம் ஒட்டுமொத்தமாக ஒடுக்க நிலைக்கு. கோஷங்கள் ஒடுங்கினா தான் ஆன்மா துலங்குவாங்க. இப்போ இது தியானம் வந்து பழக பழக உடல் சுவாசம் வந்து ஒடுங்க ஆரம்பிக்கும், உடல் இயக்கமும் ஒடுக்கத்துக்கு போக ஆரம்பிக்கும். மனதோடு சேர்ந்து இந்த உடல் இயக்கம் ஒடுக்கத்துக்கு போகும்போது சுவாசம் ரொம்ப குறைய ஆரம்பிக்கும், ரத்த ஓட்டமும் குறைய ஆரம்பிக்கும். இதனால செரிமானமும் குறையும். உள்ளுறுப்புகளுக்கு எல்லாமே வந்து ரத்தம் குறைவாக போகிறதுனால அது சகஜ நிலைக்கு வராது. முன்னாடி இருந்த மாதிரி வேலை செய்ய முடியாது. வருஷங்கள் போக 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 இன்னும் ஒடுக்க நிலைக்கு போகும். ஏதாவது ஒரு சைடு எஃபெக்ட் கண்டிப்பாக இருக்கும். ஒரு சம்சாரியை பொறுத்த வகையில் 6 மணி நேரத்துலேருந்து 8 மணி நேரம் தூங்குறான்னா மற்ற எல்லா நேரமும் இயக்கத்தில் இருக்கான். ரத்த ஓட்டம் எல்லா உறுப்புகளுக்கும் போயிட்டு வந்துகிட்டு இருக்கு. இதில் ஒரு 1 மணி நேரம் அல்லது 2 மணி நேரம் தியானம் பண்ணுறேன் அப்படிங்கிற போது அந்த 2 மணி நேரம் 1 மணி நேரம் வந்து ரத்தம் போகிறது உறுப்புகளுக்கு குறையுது, போகிற வேகம் குறையுது, போயிட்டு தான் இருக்கு. அந்த உறுப்புகள் இறக்கலை, ஃபெயிலியர்ல ஆகலை, போகுது.
குறையுது. குறையறதுனால அதனுடைய இயல்பு வந்து மாறுது. கை கால்கள் முன்ன மாதிரி சௌரியமா நீட்டி முடக்க முடியாது, அத்லட் மாதிரில இயங்க முடியாது. முன்ன செஞ்ச வேலைகளில் படிப்படியாக செய்ய முடியாது. வருஷங்கள் போக போக டைம் ஆக ஆகவே செய்ய முடியாது. இப்போ இன்னைக்கு தியானம் பண்ணான்னா அதுக்கு நாளைக்கு ஏதாவது பக்க விளைவு இருந்தே தீரும். இது இயல்பு. இன்னைக்கு தியானம் தொடங்கினா உள்ள குறைஞ்சபட்சம் அபானனா தடைபடும். மேற்கொண்டு கண்களுக்கு போகக்கூடிய ரத்தம் வந்து முன்ன மாதிரி பாஞ்சு வேகமாலாம் போகாது. இயக்கத்தில் இருக்கும்போது பரபர பரன்னு கண்ணு பார்க்கும் மாதிரி எல்லாம் போகாது. ஒரு பாதி அளவு தான் வந்து போகும். பாதி அளவுன்னா உடனே 50 ml பதிலாக 25 ml தான் போகும்னு நினச்சிக்க வேண்டாம். போகிற வேகம் குறையும், அளவு இல்லை. குவாலிட்டியை பற்றி பேசலை, ஸ்பீடை பற்றி தான் பேசுது. இந்த ஸ்பீடு குறையிறதுனால கண்ணு ரொம்ப நிதானமாக இருக்கும். அந்த நமக்கு கண்களுக்கு ரத்தம் பாயும் வேகம் குறைய ஆரம்பிச்சுனாவே கண்கள் விழிப்பு நிலையிலிருந்து உறக்க நிலைக்கு வர ஆரம்பிச்சிடும். இந்த பாயிற வேகம் ரொம்ப குறைஞ்சு போச்சு அப்படின்னா தூக்கத்துக்கு போயிடுவோம். ஆனால் தியானத்துல பாயிற வேகம் ரொம்ப குறைஞ்சு போறதெல்லாம் இல்லை, தூக்கத்தில் நடக்கிற மாதிரிலாம் இல்லை. பாயும், ஆனால் ரொம்ப மெதுவாக பாயும், ஆனால் வேண்டிய அளவும் பாயும். இதனால கண்கள் வந்து எப்பவுமே வந்து ஒரு அரை மயக்க நிலையிலே இருக்கும். இது மோன நிலைன்னு சொல்றது. இந்த கண்களை வச்சு, இந்த நிலைக்கு ஆட்பட்ட கண்களை வச்சு உலகத்தையே உருப்படியா பார்க்க முடியாதா? உள்ளார்ந்து மட்டும்தான் அது பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ உலகத்தையே பார்க்க முடியாது. நான் கண்களே எப்படின்னா 5 புலன்கள் உள்ள ஒடுங்கிடும். காது உள்ள இருக்கிறது தான் பெரும்பாலும் கேட்குமே தவிர வெளியில் இருக்கிறது வந்து உள்ள போகும், அதுக்கு அதை ப்ராசஸே பண்ணாது. அது ஒரு அரை மோன நிலையில இருக்கும். இப்படி எல்லா உறுப்புகளும் ஒடுக்கத்துக்கு போகும். ஒரு மணி நேரம் தியானம் பண்ணாலும் அதற்கு உண்டான மோன நிலை வந்து கிடைத்தே தீரும். அதுக்குண்டான விளைவுகள் அடுத்த நாள் வரும். அபானம் தடைபடும், ரத்த ஓட்டம் குறையும், உடம்பு இயக்கம் குறையும். இப்போ அடுத்த நாள் வந்து ஆஃபீஸ் போகிறோம், எப்படி போவோம்? ஆஃபீஸ் செய்ய முடியும், முன்ன இருந்த மாதிரி செய்ய முடியாது. அப்ப இந்த தினம் தினம் தியானம் பழகிட்டு வர்றதுங்கிறது வந்து அவனுடைய சமுதாய வாழ்வை கெடுக்கும். ஸ்பிரிச்சுவல் லைஃப் சோசியல் லைஃப் வந்து கெடுத்துரும். அந்த சோசியல் லைஃப் வாழ முடியாது, ஐடில்னஸ்குள்ள தள்ளிட்டே இருக்கும். அப்ப அவனால இந்த ரெண்டையும் ஒன்னா செய்ய முடியாது. இப்போ ஒரு குடும்பம் இருக்கு, சம்சாரியா இருக்கான், அவனுக்கு வந்து குழந்தை குட்டி எல்லாத்தையும் காப்பாற்றணும், தினம் சம்பாதிக்கணும், வேலைக்கு போகணும், இப்படியெல்லாம் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும்போது இந்த ரெஸ்பான்சிபிலிட்டிக்காக அவன் தினம் வேலைக்கு போயே ஆகணும்.
தியானம் தீவிரமா பழக ஆரம்பிச்சா உடம்பு மனசு எல்லாமே ஒடுக்கத்துக்கு போயிடும், அறிவு முதற்கொண்டு ஒடுக்கத்துக்கு போயிடும். இந்த ஒடுக்கத்துக்கு போன உடம்பு சம்சார வாழ்க்கையான வேலைக்கு போறதுக்கு அந்த ஓட்டத்துக்கு ஒத்துழைக்காது. இது உடலே வந்து தன் இயல்பாகவே இந்த ஓட்ட இயக்க நிலைக்கு ஒத்துழைக்காதனால பல வகையான விருப்பங்கள், உலக ஆசைகள் வந்து தன்னால கைவிட்டு கைவிட்டு தூங்குறவன் கையிலிருந்து பொருள் நழுவி கைவிடுகிற மாதிரி அதுவாகவே கீழே விழுகும். யாரும் வற்புறுத்தி விட வேண்டியதில்லை, தானே வலிந்து விட வேண்டியதில்லை, அதுவாகவே விடுவோம். இந்த பற்றுக்கள் அதுவாக விட்டுரும். இப்போ இந்த ஒடுக்க நிலை, தியானத்துல வர்ற ஒடுக்க நிலை சம்சாருடைய இயல்பு வாழ்க்கையான ஓட்ட நிலைக்கு ஒத்துழைக்காது. அது இதை கெடுக்கும், ஒடுக்க நிலை கொண்டு வந்துடும். அப்ப அவன் ரெஸ்பான்சிபிலிட்டியை சுமக்க முடியாது. அப்ப தியானம் தீவிரமா பழகணும்னு நினைக்கிறவங்க பொறுப்புகளை வச்சிருந்தா பந்தங்களையும் பொறுப்புகளையும் உலக காரியங்கள்ல ஈடுபடுறதும் ஈடுபட்டே ஆகணும் அப்படிங்கிற நிர்பந்தங்களையும் வச்சிருந்தா வந்து தியானம் செஞ்சாங்கன்னா அதை வாழ முடியாது. அதுல ஈடுபட்டாங்கன்னா தியானத்துக்கு திரும்ப வராது. சுவாசம் ஒடுங்கிறது தியானம். இது சுவாசத்தை விரயம் பண்றது, அதிகப்படுத்துறது. இது இது ஒத்து வராது. அதனால அந்த பற்றுக்களை முன்னாடியே கைவிட்டுட்டு வான்னு சொல்லிடுறது. ஏன்னா அதை செய்ய முடியாது. இது யாரும் குரு வந்து சிஷ்யனை பரதேசி ஆக்குறதுக்காக எல்லாம் சொல்றது இல்லை, இது இயல்பு. உடம்பு ஒடுக்க நிலைக்கு போகும், அப்போ இந்த உலக காரியங்களை செய்ய முடியாது. அப்போ பற்றுக்கள், சொந்தங்கள், குடும்பம், குழந்தை இப்படி எல்லாம் இருந்தா அவங்களுக்கு உண்டான பொருளை ஈட்டி தர முடியாது, அவங்க எதிர்பார்க்க முன்ன மாதிரி வேலை செய்ய முடியாது. அப்ப இது இயல்பு, இது வந்தே தீரும். இதை புரிஞ்சுக்கிட்டு தான் முன்னாடியே விட்டுட்டு மொத்தமா இந்த இதுல இறங்குனேன்னா யாருக்கு தொந்தரவு இல்லை. நீ அடுத்தடுத்த வருஷங்கள்ல வந்து இது ப்ராக்ரஸ் ஆயிட்டே போயிட்டு இருக்கும். இப்படி இல்லாம சம்சாரி என்ன பண்ணுவான், ஒரு நாள் நல்லா தியானம் பண்ணுவான், அடுத்த நாள் ஒடுக்க நிலைக்கு வந்துடும், அதிலே இருக்கணும்னு தோணும். அப்ப அன்னைக்கு உண்டான வேலைகள் எல்லாம் வந்து தடைபடும். சிந்தனையோ உடல் உழைப்போ எல்லாம் தடைபடும். இந்த வேலைகள் எல்லாம், சம்சார வேலைகள்லாம் குறையும். இது குறையிறத பார்த்தா என்ன பண்ணுவான், இது இப்படியே நீடிக்கட்டும்னு விடுறதில்லை. ஏன்னா சம்சாரிகள் அவங்களுக்கு உண்டான வாழ்வு ஆதாரமே பொருளீட்டல் தான். அந்த பொருளீட்டல், இடம், பொருள், வீடு இதெல்லாம் இருக்கிறதுனால தான் அவன் தியானத்திலே அங்கே உட்கார முடியுது.
அவனுக்கும் தியானம் பண்றதுக்கு வீடுன்னு ஒன்று இருக்கு, அதாவது ஒரு ரூம்னு ஒன்று இருக்கு. அந்த அவனுடைய ரூம் அது. இந்த அவனுடைய ரூம் ஒன்று, அதுக்கு கரண்ட் பில்லு கட்டணும், வீடு செலவு இருக்கு, அது குடும்பத்தை பார்க்கணும் இருக்கிறதுனால தான் அவனால் அந்த ரூமை மெயின்டைன் பண்ண முடியுது. அவனுக்குன்னு ஒரு ரூம் இருக்கு. இப்போ எனதுங்கிற ஒரு ரூம் இருக்கிறதுனால தான் அவனால் தியானமே பண்ண முடியுது. ஒரு சம்சாரியினுடைய ஸ்பிரிச்சுவாலிட்டி அப்படிங்கிறது எதை பேஸ் பண்ணியிருக்குன்னா, அவனுடைய சோசியல் லைஃப்பில் அவன் ஏர்ன் பண்ணக்கூடிய பொருளை பற்றி தான் இருக்குது. எவ்வளோ சம்பாதிக்கிறானோ, எப்படி சம்பாதிக்கிறானோ, இந்த சம்பாதிக்கிற பொருளை வச்சு தான் அவன் தியானமே பண்ணுறான். இந்த தியானத்துக்கு உண்டான பலகைகளை வாங்கிக்கிறது, ருத்ராட்ச மாலைகள் வாங்கிக்கிறது, உடைகள் வாங்கிக்கிறது, ஆசனங்களை ஏற்படுத்திக்கிறது, இந்த இருக்கிற இடத்த மாற்றிக்கிறது, ரூமை தயார் பண்ணிக்கிறது. ஒரு ஹட்டே கட்டணும்னாலும் அவன் அந்த பொருளை வச்சு தான் பண்ண முடியும். இப்போ இவனுடைய ஸ்பிரிச்சுவல் லைஃப் டோட்டலாக எதை சார்ந்திருக்குன்னா அவன் ஏர்ன் பண்ணுற மணியை தான் சார்ந்திருக்கு. அப்போ இந்த ஸ்பிரிச்சுவல் லைஃப்பை அவன் லீட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு அவன் ஏர்ன் பண்ணி ஆகணுங்கிற ஒரு பெரிய சிக்கலில் சிக்கியிருக்கான். இப்படி வரும்போது அவன் ஏர்ன் பண்ணுறது குறையும் போது எதை அவன் விடுவான்னா தியானத்தை விட்டுருவான். தியானத்தை பிடிச்சிக்கிட்டு போவான்ல இல்லை. ஏன்னா அந்த தியானமே எதை சார்ந்திருக்கு அவனுக்குன்னா, அவனுக்கு ஆன்மாவை சார்ந்து இல்லை. அந்த தியானம் பொருளைத்தான் சார்ந்திருக்கு, உலகத்துல அவன் சம்பாதிக்கிற காசை சார்ந்திருக்கு. அப்போ இந்த தியானத்தை கை விட்டுட்டு இந்த பொருள் தேடுறதுல மேலும் மேலும் ஈடுபட ஆரம்பிச்சுவான். நல்லா வந்து சம்பாரிச்சுட்டு கொஞ்ச நாள் நல்லா சம்பாரிச்சுட்டு நமக்குன்னு வந்து ஒரு இடத்த வாங்கி ஒரு குடில கட்டி அங்கே உட்காந்துக்குவோம். இது நடக்கவே நடக்காது. ஏன்னா அதுக்குள்ள வயசு ஓடி போயிடும். இந்த மோனநிலை எப்போ பிடிச்சது பிடிச்ச மாதிரி அப்படிதான். டுடே ஸ்பிரிச்சுவாலிட்டினா இன்னைக்கு இப்போது இதுதான். இது அடுத்த வருஷம் அப்பெல்லாம் பிளான் பண்ணலாம் முடியாது. அப்போ மனசே வராது. இந்த உடல் இந்த 5 கோஷங்களையும் ஓட்ட நிலையிலிருந்து ஒடுக்க நிலை கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். அவ்வளோ சீக்கிரம் ஒடுங்காது, மனமும் சீக்கிரம் ஒடுங்காது, உடம்பே ஒடுங்காது, அப்புறம் எப்படி மனம் ஒடுங்கும்? ஸ்தூல பொருளை வந்து கட்டி வைக்க முடியாது நம்மளால. அவ்வளோ கஷ்டங்கிற போது ஒரு மணி நேரம் உட்கார முடியல, அங்கே வலிக்குது இங்கே வலிக்குது, தாவி ஓடணும்னு நினைக்கிது, இயக்கத்துக்கு போறதுக்கு தூண்டுது. சூக்கும பொருளான மனமும் பிராணமும் சுவாசமும் எப்படி ஒடுங்கும்? அவ்வளோ சீக்கிரம் ஒடுங்க முடியாது. இது ஒடுங்கி வர்றதுக்கு வந்து அந்த வாலிபமும் இந்த நடுத்தர வயதும் இருக்கிற அந்த சந்திக்கிற இடைப்பட்ட தருணம் தான் சரியா இருக்கும். வாலிபம் வந்து இயக்கத்துக்கு உட்பட்டது, மனமும் பக்குவப்பட்டிருக்காது. இந்த 40 தாண்டிட்டா வந்து மனம் ரொம்ப சிதைவுக்கு உட்பட்டுரும், பந்தபாசங்களுக்குள்ள ஆட்பட்டுரும். ஆனா இதுக்கு முன்னாடி இடைப்பட்ட காலத்துலதான் வந்து ரொம்ப சீக்கிரம் பழகிக்க முடியும். அந்த 5 கோஷங்களும் வசப்பட்டு வரும், தியானம் வசப்பட்டு வரும். ஆனா இந்த காலத்துல கொஞ்சம் தியானத்தை பழகிட்டு அந்த தியானம் வந்து பொருள் சார்ந்த தியானமாக இருக்கும்போது இவன் சம்பாதிக்கிற பொருளை வச்சு தான் இவன் தியானமே பண்ண முடியும், இவன் ஆன்மீகமே அப்போ தான் பண்ண முடியும். தினமும் கடுக்காய் சாப்பிடணும், அந்த கடுக்காய் வாங்குற காசு வேணும், அந்த காசை வந்து இவன் வேலை செஞ்சால் சம்பாதிக்கணும். இப்படி எளிமையாக அந்த கடுக்காய்க்கு எப்படி அப்போ நல்ல அரிசி வேணும், தேன் வேணும், சுத்தமாக நாட்டுப்பால் மாட்டுப்பால் பால் வேணும், படுக்கிறதுக்கு வந்து நல்ல கட்டில் வேணும், பாய் வேணும். இது எல்லாம் வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டியில் சார்ந்து நீங்கள் வாங்க, பொருளை சார்ந்து வாங்க வேண்டி இருந்தால் எங்கே ஸ்பிரிச்சுவாலிட்டி பண்ண முடியும்? நீங்கள் அதுக்குள்ள சம்பாதிச்சாகணும்ல, இதில் அன்னதானம் பண்ணணும், இப்படியெல்லாம் வந்து ஆசைகள் உள்ளுக்குள்ளே வச்சுருந்தா எப்படி வந்து இந்த ரெண்டு பொருள் தேடலுங்கிறதையும் தியானத்தையும் கொண்டு செலுத்த முடியும்? ஸ்பிரிச்சுவாலிட்டியும் இந்த பொருள் தேடலுங்கிறது வந்து ரெண்டும் வேற வேற. இதை ஓரளவுக்கு ஒரு கட்டம் வரைக்கும் மெயின்டைன் பண்ண முடியும். ஆனால் இந்த மோனநிலை மீற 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 ஒடுக்கம் மீறும் போது இதை கைவிட்டா தான் ஒடுக்கத்தை கை கொள்ள முடியும். உலக இயக்கமான இந்த பொருளீட்டலை கை பிடிச்சிட்டா இதை கைவிட்டே தீரணும். தியானம் கைவிட்டு போயிடும், கை நழுவி போயிடும், வராது. அதுக்கு தான் ரெண்டாவது சொல்றது இந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், உலகப்பற்றுக்கள் இருக்கக்கூடாது. தேகப்பற்றே தடை அப்படின்னா உலகப்பற்றோட காசை தேடுறதுங்கிறது, வேலைக்கு போகிறது, வீடு வாசல் எனதுன்னு வச்சிருக்கிறது எல்லாமே வந்து மிகப்பெரிய தடையை கொடுக்கும். இந்த பெயின் டாலரன்ஸ் கூட வந்துடும் ஈஸியாக. ஆனால் இந்த பெயின் டாலரன்ஸுங்கிற ஒன்று இருக்குது அப்படின்னா அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் ஆரம்பிக்கும். அடுத்த நாள் இந்த பெயின் டாலரன்ஸுக்கு எனக்கு நல்லா இருக்குது, நான் ரொம்ப நல்லா வந்தால் உட்காந்துருவேன், நீ சாமர்த்தியசாலி தான்ப்பா உட்காந்துருவ, 5 மணி நேரம் கூட உட்காந்துருவ. அடுத்த நாள் இந்த 5 மணி நேரத்துடைய விளைவு இருக்கும். அடுத்த நாள் இல்லை, அடுத்த வாழ்நாள் முழுக்க இந்த விளைவு இருக்கும். உடல் ஒடுக்க நிலைக்கு போகும். அது வந்து இந்த மோன நிலையிலே இருக்க வைக்கும், சும்மா இருக்க சொல்லும், பற்றுக்கள் வேண்டாம்னு சொல்லும். ஆனா இவனுடைய ஆன்மீகம் எதை சார்ந்திருக்கு? பொருளீட்டல் சார்ந்திருக்கு. அப்ப என்ன ஆகும், இந்த பொருளீட்டல் வந்து நடுவில் நிற்கும் போது அதுல இறங்கி இந்த மோன நிலையை இவனை ஒடுக்கத்தை இவனை உடைச்சிருவான், இயக்கத்துக்கு வந்துருவான். இது ரெண்டும் இருந்தா தான் தியானம் சித்தியாகும். இதெல்லாம் சமாதி நிலை பத்தியே பேசல. நீண்ட நேர தியானத்துக்கே இது அவசியம். தாரணாவே உருப்படியா பண்ண முடியாது. தாரணாவே வந்து தாரணா ஏதோ ஒரு மந்திர ஜபம் பண்றது தாரணா. இந்த மந்திர ஜபமே 1 மணி நேரம் 2 மணி நேரம் பண்ணா அது அதுக்குண்டான வேலையை செய்யும். உள்ளுக்குள்ள மந்திரங்கள் தான் ஓடிட்டு இருக்கு, கைகள்ல அசையல, மூச்சும் விரயமாகல. இதுவே ஒடுக்க நிலையை கொடுக்கும். ஆனா தியானத்தினுடைய ஒடுக்க நிலையை விட கொஞ்சம் இது வந்து குறைவு தான், அதனுடைய வீரியம் குறைவு தான். ஆனா இதுக்கும் விளைவுகள் பின்னாடி இருக்கும். மனம் சுத்தமா பற்றுக்கள் இருந்து விலகிடும். விலகுங்கிறத விட ஒடுக்கு நிலைக்கு எல்லாமே போயிடும். 5 கோஷங்களும் ஒட்டுமொத்தமா ஒடுக்கு நிலைக்கு போகும் தாரணாலேயே. மந்திர ஜபம்னு உருப்படியே பண்ண முடியாது. இந்த பொருளீட்டலுக்குள்ள இருந்துக்கிட்டா, உலக பற்றுன்னு வச்சுக்கிட்டா உடம்பு பற்ற பேசவே இல்லை, நானும் பேசவே இல்லை, எனதுங்கிறது தான் பேசிட்டு இருக்கு. இந்த எனதுக்குள்ளதான் இத்தனை இருக்கு. இந்த எனதுங்கிற ஒண்ணை வச்சுட்டா, பொருளீட்டலுங்கிற ஒண்ணை வச்சுட்டாவே தாரணாவே சித்தியாகாது. அப்புறங்க தியானம். நீ பிராணாயாமா ஆகும்னு எது வேணா பண்ணிக்கலாம்.
அதுக்கு அடுத்த நிலைக்கு போக முடியாது. தாரணாலே உட்கார்ந்தோம்னா தாரணாலிருந்து அடுத்து போக முடியாது. பொருளீட்டலுக்குள்ள போயிட்டா இந்த உலக பற்றுக்களை விட்டு தான் ஆகணும். இந்த பெயின் டாலரன்ஸ் கூட நான் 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 உட்கார்றேன் பாரு, நான் உட்கார்றேன் பாருன்னு ஆணவ மலத்தை பிடிச்சிக்கிட்டு இந்த பெயின் டாலரன்ஸை கூட அந்த முதல் இதை கூட கொண்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் நீ பெயின் டாலரன்ஸை தாங்கி ரொம்ப நேரம் உட்காந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வரக்கூடிய மாற்றங்களை வந்து நிறைய தியாகங்கள் பண்ண வேண்டியிருக்கும். அதுக்கு தான் இந்த பற்றுக்களை விட்டுறது. இது இல்லாமல் அது சாத்தியம் இல்லை.